வழிபாடனுடைய ரொம்ப முக்கியமான விஷயம் எதுன்னா சாமியை தினமும் நினைக்கிறது நினைக்கிறது தான் அடிப்படை நான் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் அப்படியே கொஸ்டின் பண்ற நாள் இன்னைக்கு இன்னைக்கு நாள் எனக்கு மோசமும் போட்டிருக்கு அது என்ன பண்ணிடும் வினைதான் என் செய்யும் நான் செஞ்ச கர்ம வினை என்னென்ன பண்ணிடும் கோல் தான் என் செய்யும் நவகிரகம் என்ன என்ன பண்ணிடுவோம் ஏன்னா முருகனை முன்னாடி நிற்கிறான் அப்படின்னு சொல்கிறேன் முருகப்பெருமானை தேடி பயணிக்கும் போது நம் வாழ்க்கைக்கு தேடிக்கொண்டிருந்த பல கேள்விகளுக்கெல்லாம் பதில் அன்று கிடைக்கும் முருகனுடைய நாமத்தை இடையராது சொல்லிக்கொண்டே இரு முருகனை நினைத்து கொண்டே இரு என்ன கிடைக்கும்னா முருகன் கூட்ட வருவார் இன்னைக்கு இருக்க இளைஞர்களாகட்டும் இல்ல குடும்பத்துல இருக்க அடியார்களாகட்டும் அவங்க எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா முருகனை நம்பு உங்க கூட இருக்கிற உனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காரு கடவுள் அந்த வேலையை கண்ணை மூடிட்டு ஏத்துக்கிட்டு அந்த வேடையை முருகனுக்கான அர்ப்பணமா செய் அதான் ஸ்வதர்மம் கீழே குடும்பத்தோட உட்காந்துக்குங்க திருப்புகூள் புத்தகத்தை வாங்கிக்கங்க உட்காருங்க ஆறுமுகம் ஆறுமுகம் மாறுமுகம் ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமல சூடுமடி பாத மே துணையது என்று நாளும் மணமுருகி பாடுங்க சாமி கிட்டிருந்து பூ வந்து விழுகும் நான் இருக்கண்டா கவலைப்படாதானு வேலை வேண்டுமா ப்ளூ ஓஷன் இருக்கிறது டென்த்து ட்வெல் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு தாங்குமிடம் இஎஸ்ஐ பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை பெண்களுக்கு முன்னுரிமை இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் ப்ளூ ஓஷன் ஐ தமிழ்தாய் நியர்களுக்கு வணக்கம் இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல ஆன்மீக பேச்சாளர் விஜயகுமார் சார் நம்ம கூட இருக்காங்க ஸோ முருகப்பெருமான் வழிபாடு சம்பந்தமா நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சிக்க போறோம் பேசலாம் வணக்கம் வணக்கம் நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கேன் முருகனோட இயறலால இருக்கேன் ரொம்ப சந்தோஷம் சார் உங்களை சந்திச்சதுல நன்றி நன்றி அம்மா பத்தி நீங்க பேசுறத கேட்டுட்டே இருக்கலாம் சோ இன்னைக்கு நேர்ல நானுமே கேட்க போறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கேன் சார் ரொம்ப நன்றி எல்லாம் முருகனோட திருவருளால் நீங்க சொல்லுவீங்க எப்பவுமே நான் வந்து முருகப்பெருமானம் வழிபடுறதுனால ஜாதகம் நல்ல நேரம் தோஷம் எதுவுமே நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க வழிபட்டா போதுமா இல்ல எப்படி முறையா வழிபடும் இப்படி வழிபட்டா போதும் அப்படின்னா ஒரு இந்த கேள்விகளுக்கு அருணகிரிநாதர் நான் மட்டும் இல்ல அருணகிரிநாதரை அருணகிரிநாதரைத்தான் நான் பின்பற்றுவேன் சாமி சொல்ற செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் செய்யும் அப்படியே கொஸ்டின் பண்ற நாள் இன்னைக்கு இன்னைக்கு நாள் எனக்கு மோசம்னு போட்டிருக்கு அது என்ன பண்ணிடும் வினைதான் என் செய்யும் நான் செஞ்ச வினை என்னென்ன பண்ணிடும் கோல் தான் என் செய்யும் நவகிரகம் என்ன என்ன பண்ணிடும் ஏன்னா முருகனை முன்னாடி நிற்கிறான் அப்படின்னு சொல்ற அப்போ முருக வழிபாட்டுக்குள்ள போயிட்டீங்கன்னா அசைக்க முடியாத பக்தி முதல் விஷயம் எவ்வளவு சோதனை வந்தாலும் தான் சொன்ன மாதிரி எவ்வளவு அடிச்சாலும் நல்ல வேணும் சாமி சொல்ற அளவுக்கு எத்தனை கர்மவினை நம்மளை எவ்வளவு படுத்தினாலும் அதையெல்லாம் நீச்சல் அடித்து சாமியினுடைய திருவடிக்கு போறதுக்கு தகுதி ஆயிடும் எவ்வளவு துன்பங்கள் எவ்வளவு துயரங்கள் வந்தால் நம்ம வழிபாட்டுன்னு பாட்டக்கூடாது வழிபாடுனுடைய ரொம்ப முக்கியமான விஷயம் எதுன்னா சாமியை தினமும் நினைக்கிறது நினைக்கிறது தான் அடிப்படை காலையில எந்திரிக்கிறோம் அதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கணும் இல்லை மாலை அந்த நேரத்தை ஒதுக்கணும் குறைஞ்சது ஒரு ரெண்டு திருப்புகளாவது பாடணும் பா ஒன்று ரெண்டாவது வாரத்துல ஒரு நாவலாவது கோவிலுக்கு போகணும் பக்கத்தில் எந்த கோவிலுக்கு போனாலும் சரி எந்த முருகன் கோயிலுக்கு போனாலும் சரி மூணாவது மாதத்துல ஒரு நாளாவது நம்மளுடைய கூட்டு வழிபாடுன்னு சொல்லுவாங்க இப்போ நம்ம வேர்மாறல் வழிபாடு மாதிரி கூட்டு வழிபாட்டில் போய் கலந்துக்கிறது நாலாவது முடிஞ்ச பேருக்கு அன்னதானம் பண்ணுறது அன்னதானம் மனுஷங்களுக்கு மட்டும் சின்ன சின்ன உயிர்களுக்கும் அதுவும் பண்ணும்போது சில பேர் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போய் வெளியே போய் பசு மாடு கட்டி வச்சுருப்பாங்க அதுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க அந்த மாடு மாடு அகத்திக்கீரதுன்னே அதுக்கு வியாதி வந்துடும் என்னன்னு கொடுக்கும் போதே எனக்கு இது நடக்கும் ஏன்னா ஜோசியர் சொல்லியிருக்கிறார் இருக்கிறார் சனியினால அகத்தி கீரை கொடுங்க அப்படியெல்லாம் கொடுக்கக்கூடாது கூடாது இது என் கடமை முருகனுடைய பெயரை சொல்லி கொடுக்கறது இந்த மாதிரி வழிபாடு வழிபாட்டில் ரெண்டு வகை இருக்குங்க ஒன்று வெளியே பண்றது அது நம்ம வீட்டில் பண்றது கோயிலில் ரொம்ப முக்கியமானது உள்ள பண்றது உள்ள எப்படி பண்றதுன்னா ஓரமாக உட்காடுறோம் மனசுக்குள்ளே முருகனை நினைக்கிறோம் உள்ளுக்குள்ளேயே திருப்புகளை முணுமுணுத்துக்கிட்டே இருக்கும் திருப்புகள் இல்லைன்னா முருகனுடைய பெயர் ஓம் சரவண பவாங்கிற மந்திரத்தை ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கும் நிறைய வேறு வேறு எண்ணங்கள் எல்லாம் வரும் ஆனால் ஓரத்தில் உட்காந்து தொடர்ந்து சொல்ல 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 மனசு ஒருநிலைப்படும் மனசு நீங்கள் ஒரு அதிசயத்தை பார்க்க முடியும் நீங்கள் எனக்கு முன்னாடி கேட்ட கேள்விக்கு இது பதிலாக இருக்கும் நீங்கள் இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில் புரியாமல் இருந்த பல பிரச்சனைகளுடைய தீர்வு உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும் எதையோ ஒன்று தேடப்போக ஏதோ ஒன்று கிடைச்ச மாதிரி நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை தேடிட்டே இருப்போம் கிடைக்காது திடீர்னு ஏதோ ஒன்று தேட போகும்போது அது கிடைக்கும் அதே மாதிரி முருகப்பெருமானை தேடி பயணிக்கும் போது நம் வாழ்க்கைக்கு தேடிக்கொண்டிருந்த பல கேள்விகளுக்கெல்லாம் பதில் அன்று கிடைக்கும் அது அக வழிபாடு புற வழிபாடுன்னு அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்மளுடைய அருணகிரிநாதர் சொல்றார் தடுங்கோல் மனத்தை விடுங்கோல் வெகுளியை தானம் என்றும் விடுங்கோல் மூணு கட்டளை சாமின இந்த கந்தர அலங்காரத்திலேயே கட்டளை போடுற மாதிரி சில அலங்கார பாடல்கள் இருக்கு அது ரொம்ப முக்கியம் இதுதான் தடுங்கோல் மனத்தை விடுங்கோல் வெகுழியை தானம் என்றும் விடுங்கோளுங்கிறார் இருந்தபடி இருங்கோளுங்கிறார் என்னன்னா மனசை ரொம்ப அலைபாய விடாது ரொம்ப போட்டு அதிகமாக யோசிக்காது இதுவா அதுவா இதுவா உனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காரு கடவுள் அந்த வேலையை கண்ணை மூடித்து ஏத்துக்கிட்டு அந்த வேலையை முருகனுக்கான அர்ப்பணமாக செய் அதான் ஸ்வதர்மம் கிருஷ்ண சொன்ன பகவத்கீதை கடமையை செய் பலனை எதிர்பார்க்காது என்னுடைய வேலையை முருகனுக்கான சேவையா செய்கிறேன் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் எங்கள் வேள்மார்கள் வழிபாட்டுக்கு நிறையா பேர் சேவை பண்ண வருவாங்க நான் எனக்கு தெரியாது இந்த விஷயம் எனக்கு கேட்கும்போது அப்படி பிரமிச்சு போனேன் அங்க வந்த அடியார்கள் பயன்படுத்த கழிவறையை சுத்தம் பண்ணாங்க எனக்கு உண் நெஞ்சு அவ்வளவு உருகிடுச்சு முருகன் எந்த அளவுக்கு அடியாக மாத்தி இருக்கிறாங்க அவங்களுக்கெல்லாம் எந்த தேவையும் கிடையாது ஆனா பண்ணாங்க அந்த பக்தி இருக்கு பாருங்க அதுதான் சுவாமி சொன்னது தடுங்கோல் மனத்தை ரொம்ப மனசு அலைவாய விடக்கூடாது தேவையில்லாத ஆசைகளை கட்டுப்படுது தடுங்கோல் மனத்தை விடுங்கோல் வெகுலியை கோபத்தை விடுங்கிறார் கோபத்தையும் கோபத்தை சார்ந்து இருக்கக்கூடிய உணர்ச்சிகள் அத்தனையும் விடுங்கிறார் தானம் என்றும் விடுங்கோல் முடிஞ்ச அளவு பிறருக்கு நல்லது பண்ணு மனதளவாலும் உடல் அளவுலாலும் என்ன முடியுமோ அதை பிறருக்கு பண்ணு முருகனுடைய நாமத்தை இடையராது சொல்லிக்கொண்டே இரு முருகனை நினைத்து கொண்டே இரு என்ன கிடைக்கும்னா முருகன் முட்டை வருவார்னாரு முருகன் முட்டை வந்து பேசுவாரா நீ என்ன கேட்குறியோ பேசுவார்னாரு அதுக்கு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில எல்லாம் எத்தனை யங்ஸ்டர்ஸ் எவ்வளவு யங்ஸ்டர்ஸ் அதான் வேடிக்கையா சொல்லுவாங்க முன்னெல்லாம் விபூதி வச்சா கிண்டல் பண்ணிட்டு இருந்தவங்க இன்னைக்கு என்னன்னா முபூதி எடுத்து உள்ள முருகதையானு நெத்தி நிறைய வைக்கிற அளவுக்கு அவ்வளவு இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க இன்னைக்கு இருக்க இளைஞர்களாகட்டும் இல்ல குடும்பத்துல இருக்க அடியார்கள் ஆகட்டும் அவங்க எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா முருகனை நம்பு அவருங்க கூட இருக்கிறார் அவரு கேட்கறது அவரை நோக்கி போகணும் அப்படின்னா ரொம்ப பெரிய தவமோ முயற்சியோ எல்லாம் பண்ண வேண்டாம் தீபத்தை தேத்திருங்க வீட்டுல கீழே குடும்பத்தோட உட்காந்துக்குங்க திருப்பூர் புத்தகத்தை வாங்கிக்கங்க உட்காருங்க ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமல சூடும் அடியார்கள் பாத மே துணையது என்று நாளும் மனமுருகி பாடுங்க சாமிட்டு வந்து பூ வந்து விழுகும் நறுக்கண்டா இருக்கண்டா கவலைப்படாதான்னு ஏன்னா இதயத்துல ஒரு குழந்தைக்கு ஓட்டங்க அந்த ஆப்ரேஷன் நடக்கணும்னு மலேசியாவில் இருக்கிற ஒரு இடத்துக்கு அந்த இடம் பேர்த்தரில் என்னை சொற்பொழிவு கூப்பிட்றேன் சொற்பொழிவு முடிச்சதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்குள்ளே போகிறேன் வீட்டுக்குள்ளே போகும்போது என்னை கூட்டிட்டு போன அம்மா சொன்னாங்க இதனால தான் அவங்க ரொம்ப வேதனையில் இருக்காங்கன்னு சாமிகிட்ட போய் நிற்கிறேன் மேலே பூ வைக்கிறோம் அவங்க சுற்றி நிற்கிறாங்க சுற்றி நின்னதுக்கப்புறம் சொல்கிறோம் செயல்பட்டு அழிந்ததுன்னு பாடுறோம் பாடி முடிச்சுன்னு நேராக பூ வந்து விழுந்துது இன்னைக்கு அந்த குழந்தை நல்லா இருக்கு அந்த குழந்த நல்லா இருக்கு பிஸ்னஸில் லாஸ் ஆகிடுச்சின்னு தற்கொலை பண்ண போனாங்க தற்கொலை பண்ண போனாங்க எங்கேயோ என்னோட வீடியோ ஏதோ மூலமா பார்த்து வேல் படிக்கலாம்னு கடைசி ஹோப் த லாஸ்ட் ஹோப்னு சொல்ற மாதிரி அந்த மனைவி அந்த கணவர்கிட்ட சொல்லி இதை ஒன்று மட்டும் ட்ரை பண்ணி பார்ப்போங்க வேற எதுவுமே நம்ம முடியாது இதை ட்ரை பண்ண அவருக்கு நம்பிக்கை இல்லை கணவனும் மனைவியும் செவ்வாய்தோறும் உட்காந்து வேல் உட்காந்து உட்கார்ந்து முருகன் முன்னாடி படிச்சிருக்கிறாங்க படித்து முடித்ததனுடைய விளைவு சமீபத்தில் அவங்க கடையை திறந்து வைக்கிட்டு நானே போனேன் அது மட்டும் இல்லை அவங்க வீட்டில் ஒரு முருகனுடைய படம் ஒன்று வச்சுருக்குறாங்க மாலை போட்டிருக்கிறாங்க சாமிக்கு செவ்வரளி மாலை போட்டிருக்கிறாங்க அது ஃபேன்லாம் கிடையாது ஏசி தான் காத்தும் கிடையாது பெரிய சாமி ரூமும் காத்தும் கிடையாது அட்டச்சிருக்கு நான் போய் நிற்கிறேன் மாலை ஆடு நான் கூப்பிட்டு காட்டுறக்குள்ள மாலை நின்று போச்சு நான் அப்போ தான் நினச்சேன் இந்த டெஸ்டிங்கெல்லாம் நான் வரல சாமி நீ அவங்கள பார்த்துக்க நல்லா அவங்க நல்லா பார்த்துக்கு உன்னை நம்பி வந்திருக்கிறாங்க அந்த ரெண்டு குழந்தையும் நல்லா பார்த்துக்குன்னு மட்டும் சொல்லிட்டு வந்தேன் இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் முருகன் இருப்பார் நம்புங்க சாமி நம்ம கூட தான் இருக்கிறார் அவருக்கு தேவை உண்மையான கள்ளங்கபடம் இல்லாத தூய பக்தி நீங்கள் உடனே நான் பாவம் பண்ணிட்டேனே நான் வந்து கறி சாப்பிட்றனே நான் வந்து இந்த மாதிரி வீட்டுக்கு விளக்கா இருக்கிறேன்னு எவ்வொரு நாளும் குற்ற உணர்ச்சியோட கடவுள் முன்னாடி போய் நிற்காதீங்க மனுஷன் இயல்பு தாங்க அது இந்த உடம்பு என்ன நீங்க போட்டு எதை அது அழுக்கு போகாது மனசு வெளுக்கணும் மனசை வெளுக்கறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு முருகா முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே இருங்க மனசு தானா வெளுத்து கண்ணாடியாயிரும் கண்ணாடியை தூக்கி நீங்க பாத்தீங்கன்னா உங்க முகம் தெரியாது முருகன் முகம் தெரியும் முருகன் அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையை பொறுப்பேற்றுக்குவாரு நிச்சயமா சார் நீங்க பேசுறத கேட்டா இன்னைக்கு நால்பரா கேட்டேட்டே இருக்கலாம் முருகர் பத்தி சோ எங்களுடைய நேரம் கருதி இன்றைய நேர்காணல நம்ம நிறைவு செஞ்சிட்டோம் சார் முருகர் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் இளைஞர்களுக்காக பகிர்ந்துகிட்டீங்க நன்றி இந்த வாய்ப்பை கொடுத்த முருகனுக்கும் உங்களுடைய நிறுவனத்தாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும் முருகாச்சரணம் வேளை வேண்டுமா உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள் டென்த் டுவெல்த் டிப்ளமா டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை உணவு தங்குமிடம் இஎஸ்ஐ PF, இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம் பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்